அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விந்துவை கட்டியாக மாற்றும் பலவிதமான உணவுகள் பற்றி பார்க்க போகிறோம். விந்துவை கட்டியாக மாற்றும் உணவுகளில் முதல் வகை உணவு முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் பலவிதமான பயன்கள் உள்ளது. முருங்கைக்கீரையை பறித்து சிறிது நீர் சேர்த்து காய்ச்சி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நீர்த்து போன விந்தானது கட்டும். சர்க்கரை நோய், இரத்த அழுத்த நோய் கட்டுப்பட்டு இரத்த விருத்தி பெறும். நீர்த்து போன விந்துவை கட்டி உடலை வலுப்படுத்தும். அடுத்த உணவு வாழைப்பூ. வாரம் இருமுறை வாழைப்பூ உணவில் சேர்த்து வந்தால் விந்து கட்டும், விந்தணு உற்பத்தி அதிகரிக்கும். முருங்கைப்பூ. முருங்கைப்பூ முருங்கைக்கீரையுடன் சேர்த்து பொரியலாக சாப்பிட்டு வந்தால் ஆண்மை சக்தி அதிகரிக்கும், காம சக்தியை பெருக்கும், விந்து கட்டும். இந்த முருங்கை பூ பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். காலை மாலை என இரு வேளை 2 கிராம் எடுத்து சூடான பசும்பாலில் கலந்து சூடு ஆறிய பிறகு சாப்பிட்டு வந்தால் ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். சரி, நீர்த்து போன விந்துவை விரைவில் கட்ட ஒரு எளிய முறைகளை பற்றி பார்ப்போம். முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, வாழைப்பூ இந்த மூன்றையும் பொரியலாக செய்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நீர்த்து போன விந்தானது கட்டும். சிறுநீரில் விந்து செல்லுதல் சரியாகும். எலும்புகள் நரம்புகள் வலுப்படும். உடல் பலம் பெறும். அடுத்து மாதுளை பழம். தினமும் இரவு ஒரு மாதுளை பழம் சாப்பிட்டு வந்தால் நீர்த்து போன விந்தானது கட்டும். உடல் சூடு நீங்கி உடல் குளிர்ச்சி பெறும். வெண்டைக்காய். வாரம் இருமுறை அல்லது 3 முறை வெண்டைக்காய் உணவில் சேர்த்து வந்தால் விந்து கட்டும். அல்லது 4-5 வெண்டைக்காவை பச்சையாக கூட சாப்பிடலாம், நல்ல பலன் கொடுக்கும். செம்பருத்தி. செம்பருத்தி பூவிற்கு ஆண்மையை அதிகரிக்கும் சக்தி உண்டு. செம்பருத்தி பூவை நிழலில் காய வைத்து பொடி செய்து 2 கிராம் எடுத்து பசும்பாலில் கலந்து காலை மாலை என இருவேளை சாப்பிட்டு வந்தால் நீர்த்து போன விந்தானது கட்டும், ஆண்மை அதிகரிக்கும், உடல் வலுப்படும், இருதயம் வலுப்படும். செம்பருத்தி பூப்பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும்.
அடுத்து கசகசா. கசகசா பற்றி பொதுவாக அனைவருக்கும் தெரியும். அசைவ உணவுகளில் இந்த கசகசா பொதுவாக சேர்ப்பார்கள். கசகசாவை பொடி செய்து 1 கிராம் எடுத்து பசும்பாலில் காலை மாலை என இருவேளை சாப்பிட்டு வந்தால் நீர்த்து போன விந்தானது கட்டும். அடுத்து வெந்தயம். வெந்தயம் மற்றும் பனைவெல்லம் சேர்த்து கூழ் போல் சாப்பிட்டு வந்தால் நீர்த்து போன விந்தானது கட்டும். உடல் எலும்புகள் வலுப்படும். நாவல் பழம். இந்த நாவல் பழம் கிடைக்கும் காலங்களில் சாப்பிட்டு வாருங்கள், விந்து கட்டும். இந்த தகவல் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.